ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழியே இருக்கு. அதாவது ஒரு மனுஷனுக்கு மரணம் 6 வயசுலேயே வரலாம், 100 வயசுலேயே வரலாம், எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதா அந்த பழமொழியை சொல்லுவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இந்தோனேஷியால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்தோனேஷியால கால்பந்து மைதானத்துல விளையாடிட்டு இருந்த வீரர் மேல மின்னல் தாக்கி அவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த வீரர் மேல மின்னல் தாக்குன காட்சி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. இந்தோனேஷியாவில் பாண்டங் அப்புறம் சுபாங் இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில சிலிவங்கி அப்படிங்கிற மைதானத்துல கால்பந்து போட்டி நடந்துட்டு இருக்கு. போட்டி விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்த சூழ்நிலையில திடீர்னு சுபாங் அணியை சேர்ந்த செப்டியன் ரஹர்ஜா அப்படிங்கிற வீரர் மேல மின்னல் தாக்கி இருக்கு. மின்னல் தாக்குன அதிர்ச்சியில அவர் அப்படியே மைதானத்திலேயே சரிஞ்சு விழுந்துறாரு. இதை பார்த்து அவரோட விளையாடிட்டு இருந்த சக வீரர்கள் அவரை உடனடியா மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. ஆனா அங்க அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவிச்சிருக்காங்க. மைதானத்துல கால்பந்து விளையாடிட்டு இருந்த வீரர் மேல மின்னல் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அங்க இருக்கவங்கள ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு.